ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் முக்கியமான கட்டத்தில் வந்து நிற்கிது கவுன்சிலிங். என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சுங்க. என்ன சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு இருந்தது, இன்றைக்கி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடியும் நாள். ஸோ எல்லாருமே செக் பண்ணியிருப்பீங்க உங்களுடைய ஸ்டேட்டஸை. நான் இப்போவும் சொல்கிறேன், உங்களுடைய login I D, user I D and password அடித்து டிஎன்இஏ வெப்சைட்குள்ளே போய் அடித்து லாகின் பண்ணி தான் பார்க்கணும். எந்த அப்டேட்டாக இருந்தாலும் லாகின் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் இமெயில் வரும், இல்லை ஃபோன் வரும், இல்லை ஃபோனில் எஸ்எம்எஸ் வரும், அப்படிலாம் கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு ஐடி பாஸ்வேர்டு இருக்கலாம். டிஎன்இஏ வெப்சைட்டில் போய் லாகின் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஸ்டேட்டஸ் தெரியும். ஆல்ரெடி ஸ்டேட்டஸ் வந்து வந்திருக்கும், சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன் ப்ரோக்ரஸ் வந்தவங்களுக்கும் சக்ஸஸ்ஃபுல் வந்திருக்கும். ஏன்னா இன்றைக்கி தான் கடைசி நாள். யாருக்காவது இன் ப்ரோக்ரஸாக இருந்தால் நீங்கள் டிஎஃப்சி சென்டருக்கு போகணும். ஏன்னா வந்து கடைசி நாள், இனி டேட் இல்லை. And seven point five reservation யாருக்கெல்லாம் எஸ்ன்னு வந்துச்சோ ஓகே, அதாவது ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இது eligible. So seven point five reservation எஸ்ன்னு கொடுத்து எல்லாமே கரெக்டாக பண்ணி எனக்கு எலிஜிபிளே ஆகலை, அங்கே காட்டவே இல்லை சார், செவன் பாயிண்ட் ஃபைவே காட்டலை அப்படின்னீங்கன்னா நீங்கள் டிஎஃப்சியில் உடனே அணுகணும். ஒருவேளை செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு எஸ்ன்னுலாம் வந்து ஏ கரெக்டாக எல்லாமே வந்துச்சுன்னா ரேங்க் லிஸ்ட் வரும்போது, ரேங்க் லிஸ்ட் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை. ஸோ நல்ல நல்லதாக வருது. ஸோ அந்த டைமில் எல்லா ரேங்க் லிஸ்ட்டும் ரிலீஸ் ஆகும். செவன் பாயிண்ட் ஃபைவ் கவர்மெண்ட் ரேங்க்குன்னு ரிலீஸ் ஆகும், ஜென்ரல் அகாடமிக் ரேங்க் லிஸ்ட்டுன்னு ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி special reservation, sports quota, ex serviceman, differential ஏபிள்டுக்கும் rank list release ஆகும். அவங்க மூணு பேர்த்துக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் தனித்தனி ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி ஒகேஷனல் ரேங்க் லிஸ்ட்டு ரிலீஸ் ஆகும், அவங்களுக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் ஒகேஷனில் ரிலீஸ் ஆகும். இப்போ இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்ல என்ன பிரச்சனை வரும்னா, நிறைய பேருக்கு நிறையா ரேங்க் வராமல் போகலாம். நான் பயப்படுத்தலை பயப்படுத்தலை ஒவ்வொரு வருஷமும் சந்திக்கிறது நான் பார்த்துட்ருக்கேன். ஒருவேளை ரேங்க் வராமல் போச்சுன்னா உங்கள் ரேங்க் ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். எப்படி செக் பண்ணணும்னா, உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டு வச்சு தான் உன்னுடைய ஜூன் இருபத்தேழாந்தேதி செக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சும்மா விட்றாத, ஏதாவது அப்டேட் வந்தால், ஏன்னா இந்த வருஷம் எல்லாம் புதுசு புதுசாக நடக்குது, சீக்கிரம் சீக்கிரமாக முடிக்குது முடியுது கவுன்சிலிங் வேறு சீக்கிரம் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அது வரைக்கும் சும்மா இருக்காமல் காலையிலையும் சாயங்காலமும் ஒரு வாட்டி உன்னுடைய டிஎன்இஏ ஆன்லைன் டாட் O R G வெப்சைட்டில் போய் லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடித்து உன்னுடைய ஸ்டேட்டஸ் செக் பண்ணிகிட்டே இரு. ஏன்னா ஏதாவது வந்தால் அதில் தான் வரும், சரிங்களா? அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், ஸ்டேட்டஸ் செக் பண்ணியாச்சு, ஓகே, இன்னி அவ்வளோ வேலை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஜூன் இருபத்தேழாந்தேதி உங்களுடைய ஸ்டேட்டஸ் செக் பண்ணுங்கள். ரேங்க் வந்து கம்யூனிட்டி ரேங்க்கும் இருக்கும், ஜென்ரல் ரேங்க்கும் வந்திருக்கும். ஸ்போர்ட்ஸ் இருந்தால் ஸ்போர்ட்ஸ் ரேங்க் வந்திருக்கும் தனியாக. அதே மாதிரி ஜெண்டர் எக்ஸ் சர்வீஸ் மேன்னா தனியாக வந்திருக்கும், டிஃப்ரென்ஷியபிள்டாக தனியாக வந்திருக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தனியாக வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே அவங்க அப்டேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லிங் வந்திருக்கலாம் அந்த பேஜில். அதே மாதிரி ரேங்க் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக பொதுவாக academic, seven point five, sports, இது எல்லா ரேங்க் லிஸ்ட்டுமே எங்கே ரிலீஸ் ஆகும் அப்படின்னா, அதாவது ஓவரால் எல்லாத்தோடதும் பார்க்கணும்ல. உங்களுக்கு உங்களோடது மட்டும்தான் உங்களுக்கு ரிலீஸ் ஆகும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படி கிடையாது. ஓவரால் எல்லாத்தோடதும் ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து அந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் அப்ளிகேஷன் போட்டாங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரேங்க் லிஸ்ட்டு ரேங்க் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து அவங்களோட ரேங்க் மொத்தமாக பார்க்கணுன்னா என்ன பண்ணால், உங்களோட T N E A online dot O R G வெப்சைட்டில் போய் கட் ஆஃப்னு இருக்குமா, சைடில் கட் ஆஃப்னு இருக்கும் இல்லையா, அதை கிளிக், அது கட் ஆஃபுக்கு மேலே ரேங்க் லிஸ்ட் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணினா நமக்கு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். இப்படி தான் நம்ம ரேங்க் லிஸ்ட் எடுக்கணும். நீங்கள் ரேங்க் லிஸ்ட்டு எப்படி வரும், எனக்கு எஸ்எம்எஸ் வருமா, இல்லை ரேங்க் லிஸ்ட் வந்து எனக்கு ஓவரால் ரேங்க் லிஸ்ட் நான் எல்லாத்துக்கூடயும் எப்படி இருக்க காம்படிஷன் இருக்குன்னு எப்படி பார்க்குறது அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதில் தான் செக் பண்ணணும். அதே மாதிரி கம்யூனிட்டி ரேங்க்குன்னு ஒன்று வரும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்யூனிட்டி ரேங்க் கம்யூனிட்டி ரேங்க் வச்சு தான் நமக்கு வந்து நம்ம கோட்டாக்கு, நம்ம பிசினா எம்பிசினா நம்ம கோட்டாக்கு சீட் அலர்ட் ஆகுங்கிறது நேற்று நான் விவரித்தேன். அந்த வீடியோ எவ்வளோ பேர் பார்க்கலையோ அது பாருங்கள். ஸோ இன்னையோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிந்தது. ஏதாவது இருந்தால் டைம் ஆயிடுச்சு இப்போவே. ஆக்சுவலாக அஞ்சு அஞ்சரைக்குள்ளே நீங்கள் போய் கேட்குறது நல்லது, அவங்க பண்ணி தருவாங்க இப்போவும். அண்ட் நான் சொன்ன மாதிரி ரேங்க் லிஸ்ட் அன்றைக்கி யாருக்காவது ரேங்க் வராமல் போச்சுன்னா, ஜென்ரல் ரேங்க் ஏதோ ஒரு ரேங்க் நீங்கள் என்னெல்லாம் எலிஜிபிளோ அதில் ரேங்க் வராமல் போச்சுன்னா, செவன் பாயிண்ட் ஃபைவ் தான் அதிகமாக இந்த மிஸ்டேக் வரும். ரேங்க் வராமல் போச்சுன்னா ஒன்றும் இல்லை, கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸல், குறையதும் இருந்தால் தீர்த்து வைப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று நமக்கு இருக்குது நாட்கள். அது ஒரு மூணு நாள் நடக்கும், இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. அந்த மூணு நாளில் நம்ம போய் நம்ம கேட்டுக்கலாம் டிஎஃப்சியில். நம்ம டிஎஃப்சியில் போய் நீங்கள் கேட்டுட்டாலே உங்களுடைய ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொண்டு வர சொல்லுவாங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர்லாம் வச்சு அவங்க கரெக்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க சால்வ் பண்ணிடுவாங்க. யார் யாரோட யாருக்கு சார் ரேங்க் லிஸ்ட் வராது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சோ கண்டிப்பாக ரேங்க் வரும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் யாருக்கு வராது அப்படின்னா இப்போவே ரிஜெக்டில் இருக்கும், இன்கம்ப்ளீட்டுன்னு இருக்கும். அதை போய் சரி செய்யாமல் வீட்டிலே உட்காந்துருந்தீங்க, இல்லை இங்கேயே நீங்கள் வந்து சரி செய்யாமல் ஃப்ரீஸ் பண்ணாமல் கரெக்டாக இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வராது. அண்டு அப்ளிகேஷனில் நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட் ஒரிஜினல்ஸ் கொடுக்காம டூப்ளிகேட் கொடுத்து டாக்குமெண்ட் சரியாக கொடுக்காம இருந்தால் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அப்ளிகேஷனும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ரேங்க் லிஸ்ட் வராது. ரிஜெக்டட் லிஸ்ட்டு மட்டும், ரேங்க் லிஸ்ட் ரிஜெக்டட் லிஸ்ட்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் பத்தாயிரம் பேர். சார் பத்தாயிரம் பேர் பயமாக இருக்குது. சும்மா போட்டிருப்பாங்க. மூணு அப்ளிகேஷன் நாலு அப்ளிகேஷன் போடுவாங்கல்ல. இப்போயே உங்களுக்கு வெரிஃபிகேஷனே தெரிஞ்சிருக்கும், யாரோட சர்டிஃபிகேட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆயிருக்கு. மூணு சர்டிஃபிகேட்டு மூணு அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கு ஒரே ஒரு கம்ப்ளீஷன் தான் வந்திருக்கும். அதை மட்டும் எடுத்துக்கிட்டு இனி ரெண்டு மறந்துடணும், அது லாகினே பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அது வந்து ரிஜெக்ட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. சரிங்களா? அந்த மாதிரி இந்த வருஷமும் நிறைய ரிஜெக்ஷன்ஸ் லிஸ்ட்டில் வரும். ஸோ அதனால் அது வந்து ஒன்றுத்துக்கும் இல்லை, டூப்ளிகேட்டாக போட்டவங்க, அப்புறம் அந்த சும்மா போட்டுட்டு விளையாண்டுருப்பாங்க, ஃபேக் ஃபேக்காக போடுவாங்களா, அவங்களோட தான் அந்த ரிஜெக்டன் லிஸ்ட்டில் வரும். மித்தபடி நமக்கு எல்லாத்துக்குமே யாருக்கெல்லாம் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடும், ரேங்க் லிஸ்ட் வந்துடும். யாருக்கு இன்னும் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரலையோ தயவு செய்து போய் கேட்டுருங்க, ஏன்னா இன்னையோட முடியுது. இதுதான் வந்து அடுத்த ப்ராசஸ் வந்து நடக்க போகுது. ஸோ அடுத்த ஏழு நாள் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இதுதான். நீங்கள் லாகின் ஐடி அடிக்கிறீங்க, பாஸ்வேர்டு அடிக்கிறீங்க, பார்க்குறீங்க. ரேங்க் லிஸ்ட் வந்து ஜூன் இருபத்தேழாந்தேதி வருது. ஸோ அதுக்கு நீங்கள் எப்படி ரெடி ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொல்லியிருக்கேன், உங்களோட கம்யூனிட்டி ரேங்க்கும் பார்க்கணும், உங்களோட ஜென்ரல் ரேங்க்கும் பார்க்கணும். செவன் பாயிண்ட் ஃபைவாக இருந்தால் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல நீங்கள் எந்த ரேங்க்குன்னு பார்க்கணும், செவன் பாயிண்ட் ஃபைவ்லேயே கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும் அதுவும் பார்க்கணும். ஸோ ஏன்னா கம்யூனிட்டி ரேங்க்னா என்னங்கிறது நேற்று தான் சொன்னேன். கம்யூனிட்டியில் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பேர்த்தில் இருக்கீங்க. இப்போ பிசி கம்யூனிட்டி நான் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரேங்க் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து ஓவரால் ஜென்ரல் ரேங்க் வந்திருக்கு. பிசிலன்னு பார்க்கும்போது எவ்வளோ பேர் இருக்காங்க, இது எல்லாமே அன்றைக்கி நான் சொல்லுவேன். ஓசிலன்னு பார்க்கும்போது எவ்வளோ பேர் இருக்காங்க, பிசிஎம்மில் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன்னா உங்கள் கூட போட்டிக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க தெரிஞ்சுக்கிட்டா அது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது round one, round two, round three schedule வரும் அன்றைக்கி. அந்த ஷெடியூலில் நீங்கள் எந்த ரவுண்டுன்னு பாருங்கள். இது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எந்த கட் ஆஃப்லேருந்து எந்த கட் ஆஃப் முடி கூப்பிட்றாங்க, எந்த ரேங்க்லேருந்து எந்த ரேங்க் முடி கூப்பிட்றாங்க, அதுவே தெள்ள தெளிவாக போட்டிருக்கேன். இதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதுவும் நீங்கள் வந்து போய் பாருங்கள். ஸோ அந்த ஷெடியூலும் ரிலீஸ் ஆயிரும். ரவுண்டு ஒன்னா, ரவுண்ட் டூவா, ரவுண்ட் த்ரீயா, அதுவும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அன்றைக்கி வந்து. அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சாய்ஸ் ஃபில்லிங் டேட் அதில் போட்டிருப்பாங்க. என்றைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறத நீங்கள் போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா பண்ணிக்கலாம். சாய்ஸ் ஃபில்லிங் நாள் மூணு நாள், அப்புறம் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் எப்போது, அப்புறம் எப்போ வந்து காலேஜில் போய் ஜாயின் பண்ணணும், எப்போ வந்து டிஎஃப்சியில் போய் ரிப்போர்ட் பண்ணணும், யார் போய் ரிப்போர்ட் பண்ணணும், எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது தெளிவாக நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நிறைய வீடியோக்கள் இதுக்கு போட்டுட்டேன். இன்னும் புரியலனா நான் இந்த ரேங்க் லிஸ்ட் வர்றதுக்கு முன்னாடி இல்லை ரேங்க் லிஸ்ட் வந்த பிறகு அதை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா போதும். குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே புரியும். ஸோ அதனால் கவுன்சிலிங் ஈஸியாக நீங்களே வீட்டிலேருந்து ஆன்லைனில் அப்டன் பண்ணி போயிட்டே இருக்கலாம். லேப்டாப் இல்லைனா லேப்டாப் வாங்கிடுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்காக வாங்க சொல்லலை. நீங்கள் போய் தேவையில்லாமல் இன்டர்நெட் சென்டரில் லாகின் பண்ணி அவன் எதாவது சொல்லி அவனுக்கு எந்த காலேஜும் தெரியாது, சும்மா அவங்ககிட்ட இதனால காலேஜா அந்த காலேஜெல்லாம் கேட்கக்கூடாது. ப்ரௌசிங் சென்டரை நீங்களாக சொந்தமாக பண்ணி லாக் அவுட் பண்ணாமல் வந்தீங்கன்னா அது ஒரு பிரச்சனை. டிஎஃப்சி சென்டருக்கு போனீங்கன்னா அவங்க சாத்திர முடி தான் அவங்க வச்சுருப்பாங்க. நீங்கள் வீட்டிலனா நைட்டும் பகலுமா உட்காந்து உங்கள் லேப்டாப்பில் ஓனாக பார்த்துக்கலாம். ஃபோனில் பண்ணக்கூடாது சாய்ஸ் ஃபில்லிங். ஃபோனில் தயவு செய்து பண்ணாதீங்க. அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் வேணால் நான் சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆனால் பண்ணி காமிக்கிறேன். ஃபோனை நம்பி இருக்காதிங்க. உங்கள் லேப்டாப்பில் வேணால் பண்ணிக்கலாம். லேப்டாப்பு இல்லைன்னா வாங்கிடுங்கன்னு ஏன் சொன்னேன்னா, ஒரு இன்ஜினியரிங் படிக்க போகிறீங்க, கண்டிப்பாக நமக்கு லேப்டாப் ரொம்ப முக்கியம். அதனால தான், ஏன்னா லேப்டாப் தேவை தானே. சில காலேஜஸே கொடுக்குறாங்க ஃபீஸ் கட்டினதுக்கு. ஆனால் லேப்டாப் எப்படி நமக்கு முக்கியம், வாங்கிடுங்க. நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை. பணம் இல்லை சார் எப்படி சார் வாங்குறது, ஏன்னா மேண்டிட்டரியாக அவன் ஏன் வாங்க சொல்கிறேன்னா, ஏன்னா முக்கியம் நாலு வருஷத்துக்கு, அதுக்கு தான் சொன்னோம், எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம், சரிங்களா? அதனால் சாய்ஸ் ஃபில்லிங் வந்து உங்கள் வீட்டிலே உட்காந்து பண்ணுங்கள். யாரையும் நம்பி ஐடி பாஸ்வேர்ட் ஷேர் பண்ணாதீங்க. ஸோ மிக மிக முக்கியமான நாள் இன்றைக்கி. கண்டிப்பாக அடுத்தடுத்த வர நாட்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அண்ட் கவுன்சிலிங் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். அண்ட் காலேஜ் ரிவ்யூவும் போட்டுட்ருக்கேன், அதையும் போய் பாருங்கள். அண்ட் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் T N E A two thousand twenty five counselling பற்றி.